Hello viewers, welcome to I wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ERG network இந்த airdrop பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது airdropல இது வாலெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா செயின் லிங்க் காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. $5 ஒர்த் உள்ளது. ஸோ அதை எப்படி கிளைம் பண்ணலான்னு பார்க்குறோம். இது எப்படி கிளைம் பண்ணலான்னா, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த வாலெட்டை க்ரியேட் பண்ணணும். அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு எக்ஸ்சேஞ்சு, இது எக்ஸ்சேஞ்சுக்கான வாலெட் நம்ம க்ரியேட் பண்ணணும். மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா, ரைட் சைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா க்ரியேட் வாலெட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா க்ரியேட் வாலெட் சைன் அப் வரும். சைன் அப்பில் பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்கேன். இமெயில் அட்ரஸ் நான் வந்து போட்டுக்கிறேன். இமெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு பாஸ்வேர்டு போட்டுங்க. சைன் அப் பண்ணிட்டு இப்போ பாஸ்வேர்டு போட்டுடுவேன். ஓகே, சைன் அப் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வந்து சைன் அப் பண்ணிட்டேன். சைன் அப் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி காயின்ஸோட வேல்யூலாம் காட்டும். Bitcoin value, bitcoin cash value, அப்புறம் Dogecoin value, Tron value, அப்புறம் Ethereum value, Litecoin value, இந்த மாதிரி நிறையா காட்டும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே $5.81 ஒன்று இருக்குது. செயின் லிங்க்கு 500 அதாவது 0.500 லிங்க் ஃப்ரீயாக கொடுக்குறத போட்டிருக்காங்க வித்ரான்னு. ஸோ வந்து இதை நம்ம வித்ரா கொடுக்கும்போது இங்கே வந்து எத்தீரியம் அட்ரஸ் கேட்குது. இந்த எத்தீரியம் அட்ரஸை அங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த எத்தீரியம் அட்ரஸ் இருக்குது பாருங்கள். எத்தீரியம் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி கொடுத்தீங்கன்னா காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் அதில் போய் பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா thank you pass அப்படின்னு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி 20, 2021 வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. Welcome போனஸாக கொடுத்துருவான்னு. ஸோ அது அவ்வளோதான். ஸோ இதுதான் ப்ராசஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செயின் லிங்க்கை எனேபிள் பண்ணி வச்சுங்க. இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா செயின் லிங்க்குன்னு டைப் பண்ணிங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எங்கேன்னா இப்போ வந்து இப்படி இருக்குன்னா ரைட் சைட் டாப் கார்னரில் வால்யூம் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு செயின் லிங்க்குன்னு சொல்லுங்கள். செயின் லிங்க்னு கொடுத்தீங்கன்னா அங்கே லோட் ஆக மாட்டேங்குதே. ஸோ ரொம்ப லேட்டாக நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா செயின் லிங்க்குன்னு அதில் டைப் பண்ணிங்கன்னா ட்ரஸ்ட் வாலெட்டில் வந்துடும். அந்த வால்யூம் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அந்த சர்ச் பாரில் வந்து செயின் லிங்க்னு டைப் பண்ணிங்கன்னா செயின் லிங்க்கோட இது வரும். அதில் ERC20ன்னு இருக்கும். அதை எனேபிள் பண்ணிங்க. எனேபிள் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த airdrop டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ஜனவரி 20க்கு அப்புறம் அது வந்து அந்த செயின் லிங்க்கில் வந்து நமக்கு ஆட் ஆயிரும். ஓகேவா? இல்லைன்னா வந்து ஆட் ஆகாது. மறக்காமல் எனேபிள் பண்ணி வச்சுங்க. அந்த link chain link contact address கூட நான் வந்து டெலிகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். டெலிகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். அதை வந்து எடுத்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க.